அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள், ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள், ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள், ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள், ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு. தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர், தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள், ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள், ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்விலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நாம் சிந்திப்பதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 100. இதனுடைய பல்லவியாக அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மிகவும் சிறிய ஒரு திருப்பாடலாக இருந்தாலும் கூட இந்த திருப்பாடலுடைய விவிலிய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய புகழ்ச்சி பாடல்களுள் ஒன்றாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. எப்பொழுதெல்லாம் கடவுளை வழிபடுவதற்கு யூத மக்கள் எருசலேம் தேவாலயத்திற்கு வருவார்களோ அப்பொழுதெல்லாம் தங்களுடைய வழிபாடுகளிலே இந்த ஒரு திருப்பாடலையும் கடவுளை போற்றுவதற்கும் புகழ்வதற்கும் அவருடைய மாட்சியை எடுத்துரைப்பதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிபாட்டு பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள் என்று சொல்லி அனைத்து உலக மக்களுக்கும் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் ஒரு அழைப்பினை கொடுக்கின்றார். இதன் வழியாக எங்களுடைய யாவே இறைவன் எங்களுக்கு மட்டும் இறைவன் கிடையாது, மாறாக அனைத்து உலக மக்களுக்குமே இவர் ஆண்டவராக இருக்கின்றார், கடவுளாக இருக்கின்றார். எனவே அனைத்து உலக மக்களும் நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து வந்து இதோ கடவுளை போற்றி புகழ்ந்து ஆராதித்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லி அனைத்து உலகிற்கும் அவர் அழைப்பினை கொடுக்கின்றார். இவ்வாறு கடவுள் என்பது தங்களுக்கு மட்டும் உரித்தானவர் என்கிற அந்த யூத மக்களுடைய சாதாரணமான அந்த எண்ணத்திலிருந்து தனித்துவமான ஒரு எண்ணத்தை, சிந்தனையை இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் இன்று நமக்கு கொடுக்கின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அடுத்ததாக இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் அனைத்துலக மக்களையும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்து அழைக்கின்றார். ஆர்ப்பரித்து வாழ்த்துதல் என்பது ஏதோ வாய்க்கு வந்த வார்த்தைகளை கொண்டு பேசுவதோ அல்லது மற்றவருடைய கவனத்தை சிதறடிக்கும் வகையில் பேசுவதோ அல்லது நம்முடைய தொண்டை வறண்டு போகும் அளவுக்கு உச்சஸ்தாயிலே கத்துவதோ கிடையாது. மாறாக உள்ளத்தின் நிறைவிலிருந்து ஆண்டவரை போற்ற வேண்டும். கடவுள் என்னுடைய வாழ்க்கையிலே எந்த அளவிற்கு நன்மையான காரியங்களை எல்லாம் செய்திருக்கின்றார். கடந்த ஆண்டுகளிலே, கடந்த நாட்களிலே எத்தனையோ விதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பாடுகளுக்கு மத்தியிலே இதோ நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள் என்று சொல்லி நம்முடைய கரத்தை பற்றி பிடித்து கொண்டு வழிநடத்திய அந்த ஆண்டவரை உள்ளத்தின் நிறைவிலிருந்து வாழ்த்த அழைக்கின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எப்படிப்பட்டவர்கள், நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், நம்முடைய குடும்ப பின்னணி என்ன, நம்முடைய சமூக பின்னணி என்ன என்பதையெல்லாம் மறந்துவிட்டு கடவுளுக்கு முன்பாக நான் எப்படிப்பட்டவன், கடவுளுக்கு முன்பாக நான் யாருமே கிடையாது, நான் எப்படிப்பட்டவன் என்பது கிடையாது, என்னுடைய ஆண்டவரை நான் போற்றுவேன், என்னுடைய ஆண்டவரை நான் புகழ்வேன், ஏனென்றால் எனக்கு எத்தனையோ விதமான நன்மைகளை அவர் செய்திருக்கின்றார், அவர் மேய்க்கக்கூடிய ஒரு செல்லக்குட்டி ஆடுதான் நான் என்கிற மனநிலையிலே வாழ்த்தவும் போற்றவும் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் அழைக்கின்றார். இதோ விவிலியத்திலே இரண்டாவது நபராக மிரியம் என்கிற ஒரு இறைவாக்கினர், பெண் இறைவாக்கினர், கஞ்சிரா ஒரு என்கிற ஒரு இசைக்கருவியை கொண்டு அவர் ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்தி போற்றினார். இது அவர் ஒரு இசை பிரியர், இசை கலைஞர். தனக்கு தெரிந்த அந்த இசையின் வழியாக ஆண்டவரை அவர் போற்றினார், புகழ்ந்தார், வழிபட்டார்.
இவ்வாறாக விவிலியத்திலே பல்வேறு விதமான இடங்களிலே எல்லாருமே தங்களுக்கு என்ன முடிந்ததோ, தங்களால் எதை கொண்டு ஆண்டவரை போற்ற முடியுமோ புகழ முடியுமோ அதை கொண்டு அவர்கள் ஆண்டவரை போற்றினார்கள், புகழ்ந்தார்கள். தங்களுடைய உள்ளத்தின் நிறைவிலிருந்து ஆண்டவரை போற்றுவதும் புகழுவதும் தான் ஆண்டவருக்கு தகுமே தவிர, நான் எப்படிப்பட்டவன், எவ்வளவு செலவு செய்கிறேன், எந்த விதமான மனநிலையில் இருக்கிறேன் என்பது முக்கியமல்ல. எந்த உணர்வு கொண்டு நான் ஆண்டவரை போற்றுகின்றேன். கடவுள் என்னை படைத்தவர், என்னை பராமரிக்கிறவர், என்னை பாதுகாப்பவர், என்னை வழிநடத்துபவர் என்கிற அந்த மனப்பான்மையோடு கடவுளுடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு செல்லமான ஒரு ஆட்டுக்குட்டி என்கிற உணர்விலே நீங்களும் நானும் ஆண்டவரை புகழ, போற்ற, ஆர்ப்பரித்து வாழ்த்த அழைக்கின்றார். நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் இத்தகைய ஒரு வழிபாட்டிற்கு நம்மை அழைக்கிறதா, அல்லது நம்மை ஒரு பயமுறுத்துதலை கொண்டு ஆண்டவரை போற்றவும் புகழவும் அழைப்பு விடுக்கிறதா? இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். ஒவ்வொரு முறையும் ஆலயத்திற்கு நாம் வரும் பொழுது அந்த பய உணர்வோடு, குற்ற உணர்வோடு, அச்ச உணர்வோடு ஆண்டவரை ஆராதிக்கவும் ஆண்டவரை போற்றவும் இயேசு கிறிஸ்துவை புகழவும் நாம் ஆலயத்திற்கு வருகிறோமா? ஐயோ, நான் பாவி, என்னை ஆண்டவர் தண்டித்து விடுவாரோ, என்னுடைய பிள்ளைகளை தண்டித்து விடுவாரோ, சாபம் கொடுத்து விடுவாரோ, என்னுடைய குடும்பம் நலிவடைந்து விடுமோ, என்னுடைய தொழிலே தோல்வி அடைந்து விடுவேனோ என்கிற அச்சத்தோடு குற்ற உணர்வோடு நாம் வந்தோம் என்று சொன்னால் அது உண்மையான சரியான வழிபாட்டு முறை அல்ல. மாறாக அன்பின் மிகுதியினால், உள்ளத்தின் நிறைவினால் ஆண்டவரை வழிபட நாம் வர வேண்டும். எனவே இன்றைய நாளுடைய திருப்பாடலின் வழியாக இந்த சிந்தனையை நம்முடைய மனதிலே பதித்துக் கொள்வோம். ஒவ்வொரு முறையும் நான் ஆலயத்திற்கு வரும் பொழுது ஆண்டவர் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பின் மிகுதியினால் நான் ஆண்டவரை போற்ற வேண்டும், புகழ வேண்டும். ஆண்டவர் எனக்கு செய்த அந்த நன்மையான காரியங்களை எல்லாம் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நான் போற்றுதலை கொடுக்க வேண்டும். அப்படி ஆர்ப்பரித்து நான் போற்றும் பொழுது என்னிடம் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நான் ஆண்டவரை புகழ்வேனே, போற்றுவேனே தவிர, மாறாக வெறும் உத்தஸ்தாயிலே கத்துவதனாலோ அல்லது பிறருடைய கவனத்தை சிதறடிப்பதனாலோ அல்லது தொண்டை வறண்டு போகும் அளவுக்கு பல்வேறு விதமான வாய்க்கு வந்த வார்த்தைகளை பேசுவதனாலோ அல்ல, மாறாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் ஆண்டவரை புகழ்வேன், உள்ளத்தின் நிறைவிலிருந்து நான் ஆண்டவரை போற்றுவேன். இதோ என்னிடம் எதை இருக்கிறதோ அதை கொண்டு ஆண்டவரை புகழ்வேன் என்று சொல்லி அந்த உள்ளத்திலே ஆண்டவரை வழிபட இன்றைய நாளிலே நாம் முயற்சி செய்வோம். பயங்களிலிருந்து, குற்ற உணர்வுகளிலிருந்து விடுதலையை பெற்று ஆண்டவரை போற்றி புகழ முற்படுவோம். ஆமென். மன்றாடுவோமாக. எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளை கொடுத்திருக்காமல் செலுத்துகிறோம். இதோ அனைத்து உலக மக்களுக்கும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்த அழைப்பு விடுக்கப்பட்டது போல இன்றைய நாளிலே நாங்களும் எங்களுடைய குடும்பத்தாரோடு இணைந்து ஆண்டவரை போற்றவும் புகழவும் ஆர்ப்பரித்து வாழ்த்தவும் எங்களுக்கு ஒரு நல்ல நாளை கொடுத்ததற்காகவும் நன்றி கூறுகிறோம். இது இந்த திருப்பாடலின் வழியாக ஒவ்வொரு வழிபாட்டிலும் நாங்கள் அச்ச உணர்வோடு குற்ற உணர்வோடு தான் பல நேரங்களிலே கலந்து கொண்டிருக்கிறோம். இதோ இன்றைய நாளிலே எங்களுடைய குற்ற உணர்வுகளிலிருந்து விடுதலை பெற்று, எங்களுடைய அச்ச உணர்வுகளிலிருந்து முழுமையான விடுதலை பெற்று, நீர் எங்களுக்கு எத்தனை விதமான நன்மைகளை செய்திருக்கின்றீர். எங்களுடைய கடவுளாக இருந்து உம்முடைய மக்களாக எங்களை பாதுகாத்திருக்கின்றீர், பராமரித்திருக்கின்றீர் என்பதை உணர்ந்தவர்களாக உள்ளத்தின் நிறைவிலிருந்து உம்மை வழிபடவும், எங்களுடைய வெறும் வார்த்தைகளால் அல்ல, மாறாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆவியினாலே உண்மையினாலே உம்மை வழிபடவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். எங்களுக்கு நல்ல அறிவினை தாரும். நாங்கள் எல்லோருமே உம்முடைய மக்கள், நீர் மேய்க்கும் மந்தைகள் என்பதை உணர்ந்தவர்களாக இதோ நாங்கள் ஒவ்வொருவருமே உமக்கேற்ற மக்களாக நாங்கள் தொடர்ந்து வாழ எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமீன்.